சார், திமுகவின் பொதுச் செயலாளர் duraimurugan அவர்கிட்ட இருந்து கனிம வளத்துறை பிடுங்கி சிவசங்கர் அவர்களும் கொடுத்தாங்க. அப்போவே வந்து நாம் பேசிக்கிட்டு இருந்தோம், எதுக்கு வந்து இந்த மாதிரி மாற்றுறாங்க, அவர் வந்து ஒதுக்கி விட விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். நீங்களும் சொன்னீங்க அதை. தற்போது தினமலரில் செய்தி வந்திருக்கு, எந்த ஒரு கூட்டத்துக்கும் கூப்பிட்றது இல்லையா, எந்த ஒரு ஆலோசனையும் கேட்பதில்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுகவோட வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு பொதுச் செயலாளரில் ஒதுக்குனதே இல்லை.
Never never.
Anbazhagan இருந்தார், அதுக்கப்புறம் வந்து இவர் தான். என்ன காரணம் sir?
He's on his way out, அவ்வளோதான். He's going towards the sunset. First வந்து டே ஒன்லேருந்தே துரைமுருகனுக்கும் stalin உக்குமான ஈக்குவேஷன் சரியில்லை.
ஏஜ் டிஃப்ரெண்ட்டாக அது
stalin வந்து துரைமுருகனை அங்கிள் அங்கிள் கூப்பிட்டு வளர்ந்த ஒரு, கரெக்டாக duraimurugan எம்எல்ஏவாக இருக்கும்போது stalin இப்படி இருந்திருப்பார். அப்படி இருக்கும்போது அடுத்த கட்டத்துக்கு வளர்கிறார். அப்போது டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக அண்டு லோக்கல் பாடி மினிஸ்டராக, மேயராகவெல்லாம் இவரை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பார். stalin யார் என்பது துரைமுருகனுக்கு நன்றாக தெரியும். துரைமுருகனிடம் மற்ற அமைச்சர்கள், மற்ற திமுகவின் இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களிடம் கடிந்து கொள்வது போல திரு stalin அவர்களால் கடிந்து கொள்ள முடியாது. இந்த கனிம வளம் இவரிடமிருந்து மாற்றப்பட்டது 2022ஆம் ஆண்டே செய்ய வேண்டும் என்று stalin எடுத்த முடிவு. என்னென்னா, அந்த போன ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் சேகர் ரெட்டி, அவர் சேகர் ரெட்டியோட ஃபோட்டோவே வந்து அந்த திருப்பதிக்கு போன ஒரு ஃபோட்டோ தான் இன்டர்நெட்டில் சுத்தம், வேறு எங்கேயும் சேகர் ரெட்டி தன்னையும் அடையாளப்படுத்திக் கொள்ள மாட்டார். துரைமுருகனை பார்த்தீங்கன்னா கரிகாலனை கூட்டு வந்து பெட்ரூமில் உட்கார வைக்கிறது, கரிகாலன் ரத்னம் கூட சேர்ந்துட்டு இவங்க எல்லாம் துபாய்க்கு டூர் போகிறது, அங்கே போய் ரோல்ஸ் ராய்ஸில் உட்காந்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து இவங்களே இன்ஸ்டாவில் போடுறது, இதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அமலாக்கத்துறை மணல் மேட்டர் நோண்டின உடனே சிக்கலானது என்பதை நாம் பார்த்தோம். அப்போவே பிடுங்கணும்னு நினச்சாரு stalin. வந்து அண்ணே என்று ஆரம்பிக்கும் போதே இவர் தம்பி அப்படின்னு, இதுதான் duraimurugan ஸ்டைல். அடிக்கடி பார்த்துருப்பீங்களே, நம்மளே பேசியிருக்கோமே. duraimurugan அப்போலோவில் அனுமதினா டைப் கூட பண்ணுறதில்ல, மேலே நோட் பேடில் டைப் பண்ணி வச்சிருக்காங்க இந்த டெஸ்க்லாம்.
இல்ல, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் கவனிச்சேன். ஆனா இன்னும் அப்போலோவில் அனுமதின்னு சொல்லி நியூஸ் வருது.
ஏற்கனவே வந்து இருக்கும் போட்ட நியூஸ், அது டேட்டை மட்டும் மாற்றி போடுவார்
இந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. முடியல இவரால். என்ன பேசுவீங்க, வயசுல மூத்தவர், பெரிய தொல்லையாக இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு அது துரைமுருகனோட அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வருகிறது என்பதற்கு முதல் அறிகுறி அந்த கனிம வளம். முடிஞ்சா? ரெண்டாவது, இந்த தினமலரில் வந்திருக்க நியூஸ் சரியான செய்தி. இவர்கிட்ட போய் ஒரு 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 பேச்சுக்காவது திரு துரைமுருகன்கிட்ட கலந்தாலோசிக்க வேண்டியது இருக்குது, கட்சியில் கூட்டு உட்கார வைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அவரோட சீனியாரிட்டியோட யாரை பொதுச் செயலாளர் பதவிக்கு அமர்த்தலாம் என்று பார்க்கும்போது திரு TR Balu அவர்களை பொதுச் செயலாளர் ஆக்கிவிடலாம் என்று தலைமை முடிவெடுத்திருப்பதாக அது வெகு விரைவில் ரொம்ப சீக்கிரமே நடந்துவிடும் என்கிறார்கள். சரி, இப்போது TR Balu இப்போது என்ன பதவியில் இருக்கிறார் திமுகவில்?
பொருளாளர்.
சரி, பொருளாளர் பதவியில், இது ஒரு பொருளாளராக இருக்கக்கூடிய திரு பாலு அவர்களை பொதுச் செயலாளர் அவர் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு பொதுச் செயலாளராக நியமித்து விடுகிறோம். இப்போ யார் பொருளாளராக போடுறது?
உதயநிதி.
அவரிடம் பொருள் இருக்கிறதா?
நேரு ஏவா வேலு,
பொருள் இருக்கிறதான்னு கேட்ட உடனே நீங்க அடுத்து வேலு பேரை சொல்லணும். அண்ணன் திரு senthilbalaji அவர்கள் சிறை சென்ற 1.5 ஆண்டு காலத்தில் வசூலை யார் பார்த்து கொண்டது?
ஏவா வேலு,
நெடுஞ்சாலைத்துறை யார் வசம் இருக்கிறது?
ஏவா வேலு,
பொதுப்பணித்துறை யார் வசம் இருக்கிறது?
ஏவா வேலு.
அப்புறம் நீங்க பொருளாளர்னு சொன்ன உடனே நீங்க வேலு பேரை சொல்லாம நம்ம யார் யார் பேரை சொல்லிட்டீங்க?
இல்லை, அப்படி நேரு அவரு கொஞ்சம் சீனியரு, அவங்க போயிட்டு வரலாம்னு நினச்சேன்.
ஆமா, இல்ல ரைட்டு. நீங்க நேருவை போட்டீங்கன்னா நேரு தம்பி அது ஒன்றும் சரி வராது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஆரம்பிப்பாரு. இவர் கிச்சன் கேபினட்டுக்கு நெருக்கம். இன்னொன்னு, திமுக எப்பவுமே இன்னொரு கட்சியிலேருந்து வந்தவனுக்கு தானே மரியாதை.
ஆமாம்,
சொல்லியா? நேரு வேற கட்சியிலேருந்து வந்திருக்காரா?
இல்லை,
இவர வேலு
பாக்யராஜ் கட்சி இருந்தார்.
பாக்யராஜ மறந்துருப்பார் கட்சி இருக்கிறத. பாக்யராஜ் கட்சி, ஏடிஎம்கே எல்லாத்துலயும் இருந்தவர். இன்னைக்கு சிம்பிளா கேட்கிறேன், சேகர் பாபுக்கு இருக்கிற செல்வாக்கு நேருக்கு இருக்கா கட்சியில?
இல்லை
வேலுக்கு இருக்கிற செல்வாக்கு சேகர் பாபுக்கு இருக்கா? இது சாரி நேருவுக்கு இருக்கா?
இல்லை
செந்தில் பாலாஜிக்கு இருக்கிற செல்வாக்கு யாருக்காவது இருக்கா?
இல்லை
அதான் அந்த குடும்பம்.
இல்லை, அவர் வந்து அமைச்சராக இல்லை. அப்பயுமே வந்து senthilbalaji அவர்களுக்கு வந்து அந்த செல்வாக்கு குறையலன்றீங்களா?
கரூரில் போய் கேளியா, கரூரில் யாராவது நண்பர்கள் இருந்தால் ஃபோனை போடியா. நீ அதிகபட்சம் என்ன கேட்டிருப்ப, இந்த கேள்விப்பட்டிருப்ப, ஒரு வாக்காளருக்கு என்ன கொடுப்பாங்க சொல்லு?
பணம் கொடுப்பாங்க,
பணம்.
ம் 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 ம்
இந்த மூக்குத்தி தங்கத்தில் கொடுப்பாங்க, கொலுசு கொடுப்பாங்க. அதுதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் வீடு வீடுக்கு வாஷிங் மிஷின் கொடுத்து கேள்விப்பட்டிருக்கியா நீ? அரசு கொடுக்குறது வேற, மிக்சி கிரைண்டர் தான் கொடுத்தாங்க, வாஷிங் மிஷின் கொடுக்கலன்னு நினைக்கிறேன்.
வாஷிங் மிஷின் கொடுக்கல,
வீடு வீடுக்கு ஒவ்வொரு வாக்காளரோட வீட்டுக்கு வாஷிங் மிஷின் கொடுத்து நீ கேள்விப்பட்டிருக்கீங்க? அது கொடுப்பாரு. உனக்கு எப்படி தெரியும்னு கேட்பீங்க, விசாரிச்சுட்டு இருக்காங்க. பல்கா வாஷ்
எங்கே கம்மியாக கிடைக்குண்ணா?
பல்கா வேணும் உனக்கு, லேக்ஸ்ல எல்லாம் வேணும். 1000 2000 வாஷிங் மிஷினை கூட இங்கே பிடிச்சிடலாம். 70,000 வாஷிங் மிஷின் வேணும்னா
டெண்டர் கம்பெனிக்கு தான் நிறையா போய் வாங்கணும்.
யாருக்கு செல்வாக்கு? அவருக்கு தான் செல்வாக்கு. சிவசங்கர் பேருக்கு தான் அமைச்சர் தெரியுமா?
போக்குவரத்துக்கும் கனிம வளத்துறைக்கும். அப்போ senthilbalaji தான் சிவசங்கர் கொடுக்க சொல்லி கொடுத்தா சொன்னாரா?
என்னது
அந்த இது கனிம வளத்துறையும் போக்குவரத்து துறையும்.
இருக்கலாம், சும்மா பேருக்கு இருக்கிறதுல யாருப்பா டம்மி? இந்த சிவசங்கர் தாங்க இது சிறுநீர் கழிக்கிற கான்ட்ராக்ட் எல்லாம் சண்டை போட்டுக்கிறாருன்னா அப்போ அவன் தான் நமக்கு ஏத்தாள். நீ அந்த கான்ட்ராக்டே பாரு. இந்த கோலிம் போட்டு மைன்ஸு இதெல்லாம் அண்ணன் பார்த்துப்பார். என்ன பண்ணணுன்றதை அண்ணன் முடிவு பண்ணுவார். நீ சொல்லு, இப்போ நான் தான், நீ தான் எனக்கு எதிராக போட்டிடுற வேட்பாளர், நான் வந்து வீடு வீடு வாஷிங் மிஷின் கொடுக்குறேன், நீ என்ன பண்ணுவ?
நான் ஃப்ரிட்ஜு கொடுப்பேன். ஃப்ரிட்ஜு
நீ ஃப்ரிட்ஜு கொடுக்குறேன்னு தெரிஞ்சு அடுத்த செகண்ட் ஃப்ரிட்ஜை வந்துடும். நெக்ஸ்ட்டு ஃப்ரிட்ஜுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஆர்டர் போட்டுருவாரு.
டிவி ரொம்ப சீப்பு சார். இப்போது
இது boss nobody bothers about TV. அதெல்லாம் யார் பார்க்குறா? அந்த வீட்டில் வயசானவங்க சீரியல் பார்க்குறதோட சரி, மற்றவர்களை யாரையும் கவர்வதில்லை.
ஃபோன் கொடுக்கலாமா? ஃபோனு
ஃபோனுலாம் வந்து நீ சொல்லாமே அது மஸ்ட்டு.
மஸ்ட்டு.
அது போக மேலே ஏதாவது புது ஐடியா இருந்தால் சொல்லு. லாஸ்ட் மினிட்ல ஈரோடுல எளிமையும் காசு கொடுத்தாங்க, ஈரோடு கிழக்குல எளிமை கொடுத்தாங்க. கடைசி நேரத்தில் காமாட்சி அம்மன் விளக்கு வெள்ளை இது வெள்ளியில கொடுத்தாரு பாருங்க, வரேன்ட்டாங்க. சரி விடு, தோக போகிற எலெக்ஷன் இதுக்கு மேலே செலவு பண்ண முடியாது.
முதல் ஈரோடு கிழக்கு அண்ணன் EVKS Elangovan வெற்றி பெற்ற அந்த தேர்தலில்
எலெக்ஷன் தேர்தல் ஆணையர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து திருமங்கலம் ஃபார்முலா தான் சொல்லுவாங்க. அதை உடைச்சார் வந்து senthilbalaji தான். ஈரோடு கிழக்கு ஃபார்முலான்றது எல்லாத்தையும் போய் ஒரு கொட்டையில் அடைச்சி ஒரு பட்டியல அடைச்சி அவங்க சாப்பாடு போட்டு டிவி பார்க்குறது
பட்டியல் அடைக்கிறது. இதை 21ல பண்ணியிருக்காருப்பா. கரூர் ஃபார்முலான்றாங்கப்பா அதை.
கரூர் ஃபார்முலா.
இங்க என்னங்க இப்போ ஈரோடு கிழக்கு ஃபார்முலான்றாங்க. இவர் எம்ஆர் எப்படி தாங்க தோத்தாரு? எம்ஆர் போக போறான், திருவே காலியா இருக்குமா
யார் போவா?
எம்ஆர் விஜயபாஸ்கர்.
ஓ,
போன தடவை கொலுசு கொடுத்தாருன்னு சொல்றாங்க சார். லாஸ்ட் மினிட்ல கொடுத்தாராம்.
நீங்க லாஸ்ட் மினிட்ல கொடுத்தா பாருங்க, ஏடிஎம்கேலையும் வந்து பண செல்வாக்கு உடையவர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் உங்களுக்கு சரிசமமாக போட்டியிட முடியும். லாஸ்ட் மினிட்ல நீங்க இதை கொடுக்கும்போது எங்க ப்ரொக்யூர் பண்ணுவீங்க, எப்படி தொகுதிக்கு கொண்டு போவீங்க? ப்ரொக்யூரே பண்ணிடுறீங்கம்மா, எங்கேயாவது ஒரு ஆர்டர் பண்ணி ப்ரொக்யூர் பண்ணிடுறீங்கம்மா, ஒரு 50,000 கொலுசு ரெடி பண்ணிடுறீங்கம்மா, எப்படி தொகுதிக்கு எப்படி கொண்டு போவீங்க? 10 குக்கர் வச்சிருந்தாலே பிடிச்சிருவாங்க தெரியல எலெக்ஷன் சமயத்தில், எப்படி கொண்டு போவீங்க தொகுதிக்கு? இதான் ஒரு திறமை. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஜெனரேஷனல் சேஞ்ச் அப்படின்ட்டு தான் நீங்கள் திரு duraimurugan அவர்களோட மாற்றத்தை பார்க்க வேண்டும். என்ன காரணம் என்றால், கருணாநிதி தலைமுறை அரசியல்வாதிகளுக்கு ஓய்வு என்று தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். துரைமுருகனோடு ஒரு தலைமுறை திமுகவிலிருந்து ஓய்வு பெறுகிறது. duraimurugan போனால் அடுத்து இது இண்டிகேஷன் ஐபி, அந்த செட்டு பூரா போயிட முடியும். பொன்முடி ஆல்ரெடி கான்,
ஐபி தான் எனக்கு தெரிஞ்சு கடைசி. நேரு மட்டும்தான் இருக்காரு,
நேரு இந்த தேர்தலோட போயிடுவார்னு நினைக்கிறேன். ஐபி கான்னு இவருக்கான அந்த ஜென்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அதாவது இந்த ஒரிஜினல் திமுக காரங்கன்னு சொல்லுவாங்கல்ல, முடிச்சவங்க எல்லாம் கார்பரேட்டு இந்த குரூப்பு பூரா. அதுக்கு அப்புறம் வந்து இப்போ துரைமுருகனுக்கு பொன்முடி கூட ஆக்சுவலி stalin செட்டு தான், duraimurugan மட்டும்தான் இதுல அமைச்சர் இருந்தால் இவர் மட்டும்தான் அந்த சீனியர் செட்டு.
stalin சார். ஆனால் கலைஞர் இருக்கும்போதே அமைச்சரவையில் இருந்தார் அவர்.
இப்போ எப்படி சொல்லலாம்னா, ஒரே அமைச்சரவையில் இப்போ கலைஞர் அமைச்சரவையில் பொன்முடி இருந்தது, stalin அமைச்சரவையில் அன்பில் மகேஷ் இருப்பதை போல.
புரியுது புரியுது.
அது அந்த தலைமுறை போய்விட்டது. ஓகேங்களா? இப்போ ஒரு துரைமுருகன்லாம் எடுத்தோன்னா மாணவர் பருவத்தில் 65 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு.
ஆக்சுவலாக எல்லாமே ஒன்றா லைக் பிரிக்கப்படாத திமுகவில் எம்ஜிஆர் கூட இருந்த அதான் சொல்லுவாங்க.
அதாவது எம்ஜிஆர் போகும்போது அவரோடு போகாமல் இங்கே இருந்தவர் duraimurugan.
ஜெகத் ரட்சகன் அப்படிதான் சார்.
ஜெகத்ரட்சகன் அவர் ஆக்சுவலி வந்து திமுக இல்லை, வன்னியர் சங்கம் வச்சிருந்தார். அவர் வீரவன்னியர் பேர் எம்ஜிஆர் கூட இருந்திருக்கலாம், எனக்கு அது கரெக்டாக தெரியல.
ஆனால் எம்ஜிஆர் கூட இருந்தாருன்னு சொல்லுவாங்க ஜெகத் ரட்சகன்.
எனக்கு தெரிந்து அவர் வந்து வன்னியர் வீரவன்னியர் பேரவை என்று ஒரு அமைப்பு வைத்திருந்து அங்கிருந்து அரசியல் கட்சி ஆரம்பித்து பின்னர் திராவிட முன்னேற்ற ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் இறங்கினார் என்பதுதான் நான் கேள்விப்பட்ட தகவல். ஸோ இது வந்து ஒரு ஜெனரேஷனல் சேஞ்சு, இது தவிர்க்க முடியாது. நாளை இது stalin உக்கும் நேருவுக்கும் எம்ஆர்கே பன்னீர்செல்வத்துக்கும் நடக்கத்தான் போகிறது. இப்போ எப்படி துரைமுருகனை இவங்க லைபிலிட்டியாக பார்க்குறாங்களோ, உதயநிதியும் அன்பில் மகேஷும் stalin லைபிலிட்டியாக பார்ப்பாங்க. நான் எப்போ பார்த்தாலும் கேட்டு இருக்க வேண்டியதாக இருக்குன்னு இது தவிர்க்க முடியாது. இது இப்படி தான். ஸோ இது ஒரு சிக்னிஃபிகண்ட் அப்படின்ட்டு பார்க்குறேன் திமுக வரலாற்றில்.
ஸோ திரு செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் சார், கரூர்ல அவர் மேல யாருக்குமே மனக்கசப்பு இல்லைன்னு சொல்றாங்க சார்.
ஆமாம், அப்படி வச்சிருக்காரு தொகுதியை, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
இல்லை ஒரு அனுதாபம் சார், ஜெயிலில் போயிட்டு வந்தாராமா.
இல்ல அது மட்டும் இல்ல, பொதுவாகவே அவரோட இன்ட்ராக்ஷனே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் பயங்கர க்ளோஸாகவும் இருக்கு ஒவ்வொருத்தர் கூடயும் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அதனால தான் அவர் ஜெயிக்கிறாரு, மனதறிந்து செய்கிறாருல்ல. நீங்கள் எப்போ நமக்கு வாஷிங் மிஷின் சாதாரணமாக இருக்கலாம். பிரசாத் உங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்காப்பா? ஊரில் இல்லை. இப்போ பிரசாத்துக்கு வந்து வீட்டில் ஒரு 3 ஓட்டு இருக்குது. வாஷிங் மிஷினை கொண்டு வந்து கொடுத்தனா வேறு யாருக்காவது யோசிப்பாங்களா ஓட்டு போடலான்ட்டு?
That's how you catch the psychology of the voters. பழக்கப்படுத்திட்டான், ஓட்டுக்கு இதை வாங்கிக்கிட்டு போடுங்க அப்படின்னு நம்ம பழக்கப்படுத்திட்டோம். இப்போ பிரசாத் மாதிரி பொருளாதார நிலைமையில் இருக்கக்கூடியவர்களோட வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் கொடுத்தா, இந்த வடசென்னை படத்தில் ஒரு காட்சியை வச்சிருப்பார் இவர் திரு வெற்றிமாறன் அவர்கள்.
வெற்றிமாறன்
என்னன்னு தெரியாம வாஷிங் மிஷின் தூக்கிட்டு வந்த உடனே இது என்னன்னு தெரியுமா உனக்கிட்ட அவங்க அம்மா கேட்டேன்னா, வெயில் காலத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுப்பேன், ட்ரம் நல்லா இருக்குது அம்மா சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து கஷ்டப்பட்டு குனிஞ்சு துவைக்க வேண்டியதில்லை, இதில் போட்டு ஒரு பவுடர் போட்டு விட்டோம்னா அதை துவைச்சு புழிஞ்சு கொடுத்துருது அப்படிங்கும்போது இது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் அவங்களுக்கு. சைக்காலஜி புரிஞ்சுட்டு வேலை செய்கிறாரு, அவ்வளோதான்.
சார், சேப்பாக்கம் சேகுவாரா என்று அழைக்கப்படும் உதயநிதி அவர்கள் ஒரு நலத்திட்ட உதவிக்காக அங்கே போயிருக்காரு.
அவர் தொகுதிக்கேவா?
அவர் தொகுதிக்கு, அவர் தொகுதியில் நடக்குது. நீங்கள் அந்த பக்கிங்கம் கேனல் ஓடுது தெரியுங்களா? ஸோ அது ஓரத்தில் போனீங்கன்னா வந்து குடிசைகளாக இருக்கும். அவர் அந்த வழியாக போகிறான்னு சொன்னால் குடிசைகள்லாம் வந்து மறைச்சிருக்காங்க திரை கட்டி.
இந்த ஆட்சி தந்தை கட்டுப்பாட்டிலும் இல்லை, மகன் கட்டுப்பாட்டிலும் இல்லை. இதை வந்து உதயநிதி வந்து நான் போகும்போது அங்கே கலீஜாகுது எல்லாத்தையும் மறைங்கன்ட்டு உதயநிதி சொன்னார் என்று நான் அவர் மீது சொல்ல மாட்டேன். ஓகேவா? அந்த நிகழ்ச்சிக்கு போகிறாரா இல்லையா என்பது உதயநிதிக்கே தெரியாது. அது அந்த நிகழ்ச்சி நேரத்தை பொறுத்து. இப்போ மாறிட்டாரா, முன்ன மாதிரி இல்லையா,
அதிகாலை பறவை ஆயிட்டாராங்க சார்.
வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே முதல்வர் திரு stalin அவர்கள் மதுரைக்கு இதே போன்ற ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றபோது அந்த வைகை ஆறு ஆற்றோரம் குடிசைகள் இருப்பது, கால்வாய் ஓடுவது, இதையெல்லாம் மறைப்பதற்கு துணியை வைத்து அது மிகப்பெரிய சர்ச்சையாகி அதற்கு பிறகு அந்த கால்வாயை ஆய்வு செய்கிறேன்னு இவங்க திருப்பி ஒரு டிராமா போட்டு அவசியமற்ற ஒரு சர்ச்சையை இவர்களாக உருவாக்கினார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறைந்தபட்சம் கட்சிக்காரங்களை அழைச்சி இனிமேல் எங்கே இந்த ஸ்க்ரீன் போடுற வேலையை வச்சுக்காதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இது திருப்பி நடக்குமாப்பா? எனக்கு அதுதான், இதை நான் திருப்பியும் சொல்கிறேன். திரு உதயநிதி அவர்கள் இப்படிலாம் இல்லை, அவர் அந்த அளவுக்கு மோசம் இல்லை. அந்த ஐயோ எனக்கு இதெல்லாம் பார்க்கவே பிடிக்கல அப்போ அந்த மாதிரி ஆள்லாம் இல்லை. அவருக்கு தெரியும், அரசியல் குடும்பத்திலேருந்து வந்தது ஒரு மழை நேரத்தில் காவத்தண்ணிலாம் காலை வச்சு சீனை ஃபோட்டோ கிட்ட எடுக்கணும், அதுக்கப்புறம் டெட்டால் போட்டு கழுவிக்கலாம் என்பது அவருக்கு குறைந்தபட்சம் தெரியும். அந்த அறிவு உள்ளவர். அவர் இதை சொல்லியிருக்க மாட்டார். அப்போ கீழே அவன ஒரு அல்ல கை இந்த வேலை பண்ணிட்டு இருக்கான். குறைந்தபட்சம் இது ஒரு டாப்லேருந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக இன்ஸ்ட்ரக்ஷன், இனிமேல் இந்த தப்பை செய்யாதீங்கப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இது நடக்குமா? திருப்பி ரெண்டாவது முறை நடக்குதுன்னா கட்சியும் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை, ஆட்சியும் உங்கள் கண்ட்ரோலில் இல்லைன்னு தெரியுதா? இது எதுக்கு இந்த சர்ச்சை? தினமலரில் இன்னைக்கு சென்னை சப்ளிமெண்ட்டில் அரை பக்கத்துக்கு போட்டிருக்காங்க. இது நேற்று சமூக வலைத்தளம் பூராக இது விவாதிக்கப்பட்டது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சின்ன சின்ன நீங்கள் பண்ணுறீங்கல்ல, அதிமுக சின்ன சர்ச்சை இருந்துச்சுன்னா அதை ஊதுறீங்கல்ல, அப்போ எதிர்கட்சி ஊதாதா?
அதை விடுங்க சார், குடிசை இருந்தா இருந்துட்டு போட்டோம், அதை பார்க்கட்டும். அதை அவர் பார்த்தாதான் அவரால் தான் டெவலப் பண்ண முடியும். இப்போ அந்த குடிசையை நான் பார்த்து டெவலப் பண்ண முடியுமா? உதயநிதி கிட்ட இருந்து மறைக்க வேண்டிய தேவை என்ன சார் இருக்கு?
இல்லைம்மா, அந்த கீழே இருக்கிற அல்ல கைங்க பண்ணுற வேலை அது ஒரு காரணமாக இருக்கும். அந்த குடிசையை மறைக்கிறதுக்கு திரையை வாடகைக்கு எடுத்தேன்ட்டு ஒரு அமௌண்ட்டை போடலாம்ல. மேயர் திருமதி பிரியா கூட இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கலாம் அல்லவா?
நீங்கள் திரை போடுறதுக்கு அவங்களுக்கு குடிசைக்கு பதிலாக ஏதாவது வீடு கட்டி
அதெல்லாம் அது எப்படியே வீடு கட்டினா அவங்களுக்கு அது அதிகமாக செலவாகும். இது ஸ்க்ரீன் வாடகை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வண்ணந்துறையில் காய போடுற துணியெல்லாம் எடுத்து வந்து கட்டிட்டு முடிஞ்சு போச்சு, பில்லு போடலாம்ல. இதுக்கும் you need to pay இல்லை, இதை வசூல் பண்ணுறதுக்காக பண்ணியிருப்பாங்க.
அவர் ஏன் அங்க போறாருன்னா இதை தெரிஞ்சுக்க தான் போறாரு. இதை மறைச்சா என்ன அர்த்தம்?
அவர் தொகுதிமா, அவர் தொகுதி அது.